கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே தனியார் தொழிற்சாலை பேருந்து மோதி இரண்டு பேர் பலி. ஆத்திரமடைந்த பொதுமக்கள் பேருந்துகளை அடித்து நொறுக்கினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உத்தாரப்பள்ளி என்ற இடத்தில் டாடா எலக்ட்ரானிக்கல்ஸ் தனியார் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கி வரும் இந்த தொழிற்சாலையில் ஆயிரக்கணக்கான ஆண்கள், பெண்கள் என பணியாற்றி வருகின்றனர். இவர்களை பணிக்கு அழைத்து செல்லவும், பணி முடிந்து வீட்டுக்கு கொண்டு சென்று விடவும் தொழிற்சாலையின் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் நேற்று இரவு பணிக்கு செல்வதற்காக தொழிலாளர்களை அழைத்து கொண்டு சென்றபோது கெலமங்கலம் நான்கு ரோடு சந்திப்பு சாலையில் சென்று கொண்டிருந்த போது கெலமங்கலம் அருகே உள்ள போடிசுப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த கட்டிட தொழிலாளர் குமார், கணேஷ் இருவரும் பணி முடித்துவிட்டு வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது அப்போது தனியார் தொழிற்சாலை பேருந்து இவர்கள் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தார். மற்றொருவர் பலத்த காயத்துடன் இருந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். சிகிச்சை பலனின்றி பலனில்லாமல் இறந்துவிட்டார் என்பதும் தெரிய வருகிறது. இரண்டு பேர் இறந்த சம்பவம் அறிந்த அந்த பகுதி மக்கள் திடீரென வந்து விபத்துக்குள்ளான தனியார் தொழிற்சாலை பேருந்துகள் மற்றும் அந்த வழியாக வந்த அதே தொழிற்சாலையை சேர்ந்த ஆறு பேருந்துகளை அடித்து நொறுக்கப்பட்டனர். இதனால் அங்கு சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் போக்குவரத்து பாதிப்படைந்து தகவல் அறிந்த போலீசார் விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை கட்டுப்படுத்த முயன்றனர். இதற்கிடையே சம்ப இந்த சம்பவ இடத்திற்கு வந்த எஸ்பி தங்கதுரை மற்றும் ஏஎஸ்பி ஏடி ஏடிஎஸ்பி ஆர் ஆலோசனைக்கு பிறகு லேசான தடிதடி நடத்தி போராட்டங்களை அப்புறப்படுத்தி போக்குவரத்து சீர் செய்தனர். இறந்த இறந்த இரண்டு பேராவது உடல்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விபத்து குறித்து கெலமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இதற்கிடையே இறந்தவர் குடும்பத்திற்கு அரசு மற்றும் தனியார் கம்பெனி நஷ்டீடு வழங்க வேண்டும் என்றும் உறவினர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கெலமங்கலத்திலிருந்து செய்தியாளர் சிவபிரகாஷுடன் செல்வம்.
ஒன்பது மணி அளவில் கெலமங்கலம் கூட்ரோடில் டாடா பஸ்கள் ஒன்றன் மேல் ஒன்றாக ஸ்பீடாக வந்து குறுக்கா போயிட்டு இருந்த இரு தோழர்கள் இருவரும் கெலமங்கலத்திலிருந்து போலீஸ்பள்ளி நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது இரு வண்டிகள் நான் முந்தி நீ முந்தி என்று முண்டிடி கொண்டு வந்து இருவர் மீதும் மோதி இருவரும் அந்த இடத்திலேயே உயிரிழந்தார்கள். இதற்கு காரணம் என்னவென்றால், இந்த புதிதாக சாலை போட்டு நான்கு வழி சாலை போட்டு அங்கே ஸ்பீட் பிரேக்கர் போட வேண்டும் என்று பல முறை கூறியிருந்தும் மனுக்களாக கொடுத்தும் இதுவரைக்கும் ஸ்பீட் பிரேக்கர் போடல. ஸ்பீக்கர் ஸ்பீட் பிரேக்கர் போட்டிருந்தா இந்த அசம்பவம் நடக்காது. இந்த அசம்பவம் நடக்க நடந்ததுக்கு காரணமே முக்கியமாக ஹைவேஸ் தான். அதே மாதிரி டாடா பஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்பீடாக வர்றாங்க. அதை எல்லா வண்டிக்கும் ஸ்பீட் கவர்னர் பொருத்தணும் அப்படின்றது எனக்கு கோரிக்கை. இன்னைக்கு ரெண்டு உயிர் போயிட்டு இருக்குது. அவங்களுக்கு தக்க நிவாரணம் கொடுக்கணும். அந்த உயிரிழந்த குடும்பத்துக்கு டாடா கம்பெனிலேருந்து நிவாரணம் மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தில் உத்தரவாதமாக வேலை கொடுக்கணும் அப்படின்ட்டு கிராம மக்கள், இந்த பகுதி மக்கள் சார்பாக கேட்டுக்கிறேன். முக்கியமாக டாடா பஸ் வரும்போது மெதுவாக வரணும். கெலமங்கலம் டவுனில் வரும்போது அவ்வளோதான். அந்த கூட்டு ரோட்டில் வரும்போது ஓவர் ஸ்பீடில் முந்தி முந்தி வந்து தான் இன்னைக்கு இந்த அசம்பவம் ரெண்டு உயிர்கள் பலியாச்சு. இனிமேல் நடக்காமல் இருக்கணும்னா அங்கே ஏற்கனவே இருந்த மாதிரி சர்க்கிள் கட்டணும், ஸ்பீட் பிரேக்கர் போட்டு பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். இதுக்கு முக்கியமாக காவல்துறையும் ஹைவேஸ் துறையும் அரசாங்கமும் முயற்சி எடுத்து இந்த இந்த மாதிரி ஆக்சிடென்ட்டுக்கு முடிவு கட்டணுன்ட்டு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
டாடா நிர்வாகத்துக்கு ஒரு வேண்டுகோள் எடுத்துக்கொள்கிறேன். வாகனத்தை வேகமாக, அதிக வேகமாக, என்ன டைமிங்காக போட்டிருக்கீங்க வேலைக்கார அந்த வேலைக்காரங்களுக்கு டைமிங் இல்லை தானே, மெதுவாக ஓட்டிகிட்டு வரலாம் தானே. இதனால் எத்தனை பேருக்கு இப்போது நெடுஞ்சாலை நான் இருபத்தி நாலு மணி நேரம் ஓடுறேன். அந்த இருபத்தி நாலு மணி நேரம் அந்த வாகனத்தை நான் பார்க்குறேன். நான் அதிக வேகமாக தான் வர்றாங்க. இது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் ஒரு டிரைவருக்கு, அதிகமாக ஓட்டாத, நிதானமாக ஓட்டேன்னு. ஆனால் நம்ம யாருமே அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அதுக்கு அந்த டாடா நிறுவனத்துக்கு வேணும் நான் வேண்டுகிறேன், மெதுவாக ஓட்ட சொல்லுங்க, என்ன பிரச்சனை எல்லாமே ஓட்ட சொல்லுங்க, எல்லாருக்கும் ஒரு நன்மை தான். இதனால நான் அந்த நெடுஞ்சாலைக்கு நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், இது வேகத்தடை அமைங்க, வேகத்தடை அமைங்க, யாருமே அமைக்க மாட்டாங்க. அந்த வாகனங்கள் எல்லாமே வேகமாக தான் வருது. என்ன நான் காவல்துறைக்கு நான் வேண்டிக்கிறேன், எல்லாருக்குமே ஒரு நன்மை செய்யுங்க. ஒரு இது நான் இந்த நாலு ரோட்டில் ஒரு வேகத்தடை அமைங்க, ஒரு சிக்னல் போடுங்க, இதனால விபத்துகள் நடக்காமல் பார்த்துக்கோங்க. இது நான் வேண்டுகிறேன். எனது காவல்துறை அதிகாரிகளுக்கு வேண்டுகோள், இந்த போ நெடுஞ்சாலை போக்குவரத்தில் டாடா நிர்வாகத்தின் வாகன வாகனங்கள் அதிக வேகத்தில் வர வருவதனால் சில சிக்கல்களும் அனுபவித்து வருகிறோம். இன்று இன்று மாலை ஒன்பது மணி அளவில் இரண்டு பேர் இறந்து விட்டார்கள் கெலமங்கலம் நான்கு ரோடு கூட்டுரோடில். இந்த வேகத்தை தடக தடவே தடவேகத்தை இந்த நெடுஞ்சாலையில் அமைக்கணும் என்று நிறு ஏற்கனவே மனுக்கள் கொடுத்தும் இந்த நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் இந்த விபத்துகள் நடக்கிறது. இதுக்கு என்ன காரணம்? இல்லை அந்த டாடா கம்பெனி நிர்வாகத்தின் அந்த வாகனங்கள் டைமிங்கோட ஓட்டணுமா, இல்லைன்னா நிதானமாக ஓட்டணுமா? இதனால எவ்வளோ பிரச்சனை இருக்குது தெரியுமா? அதனால் அதிகாரிகள் இந்த மேற்கொண்டு இந்த நடவடிக்கை எடுத்து இந்த வேகத்தை தடுக்கணும் என்று மக்கள் அனைவரும் கோரிக்கைகள் எடுத்துள்ளார்.